நம் வாழ்க்கையில் சில நேரங்கள் நம்மை இருளில் தள்ளி விடுவது போல இருக்கும். பயம், துக்கம், தடை இவை யாரையும் விட்டு விடாது. ஆனால் அந்த இருளில் ஒளி காட்டும் சக்திதான் காளபைரவர். பைரவர் என்பது சிவபெருமானின் காவலராம். அவர் காலத்தின் அதிபதி, நேரத்தையும் நியதியையும் கையாளும் தெய்வம். பைரவர் வழிபாடு என்றால் பயத்தை நீக்கி நம்பிக்கையை வளர்ப்பது. அவர் நமக்கு பாதுகாப்பும் துணிச்சலும் தருகிறார். பைரவரின் பெயரே சொல்கிறது. பைரம் என்றால் பயம், வர என்றால் அழிப்பவர். பயத்தை அழிப்பவர் அதுவே பைரவர். பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்தால் நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். சிலர் கேட்பாங்க, ஏன் வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு சக்தி வாய்ந்தது? அதற்கு காரணம் சந்திர ஒளியின் சக்தி. வளர்பிறை நாட்களில் சந்திரன் ஒளி அதிகரிக்கும். அது வெளிப்புற பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். ஆனால் தேய்பிறை நாட்களில் சந்திரன் ஒளி குறையும். தேய்பிறை நாளில் சந்திர ஒளி குறைகிறதாலே நம்ம உடலின் நீர்ச்சத்து மற்றும் ஹார்மோனல் பேலன்ஸ் சற்று மாறுகிறது. ஏனெனில் நம் உடலில் சுமார் எழுபது சதவீதம் நீர் இருக்கிறது. சந்திரனின் கிராவிடேஷனல் புல் அதை சட்டில் லெவலில் பாதிக்கும். அதனால் தேய்பிறை நாட்களில் நம்முள் இருக்கும் நெகட்டிவ் எமோஷன்ஸ், பயம், துக்கம், கோபம் அதிகமாக வெளிவரும். இயற்கையிலேயே அந்த நேரத்தில் நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகம் இருக்கும். அந்த இருளில் ஒளியை ஏற்படுத்துவதுதான் பைரவர் வழிபாடு. பைரவர் என்பது சிவனின் தண்டனையின் ரூபம் அல்ல, அது பாதுகாப்பின் ரூபம். அவர் நம் வாழ்வில் நிகழும் துக்கம், பயம், கஷ்டம் எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து எடுத்துக்கொண்டு ஒளி, நம்பிக்கை, நேரம் என்கிற மூன்று ஆற்றல்களையும் நமக்கு திருப்பித் தருகிறார். அதனால்தான் தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியை விட ஆழமான ஆன்மீக சக்தி நிறைந்த நாள். பைரவர் வழிபாட்டில் வரும் ஒலி, தீபம், வாசனை இவையெல்லாம் நம்ம உடல், மனம், சூழலை பேலன்ஸ் பண்ணும் சயின்டிபிக் சிஸ்டம் ஆகும். மந்திர ஒலி. ஓம் ஹ்ரீம் பைரவாய நமக. இந்த ஒலி பிரெயின் இல் ஆல்பா வேவ்ஸ் உருவாக்கி மன அமைதி தருகிறது. தீபத்தின் சக்தி. ஃபயர் எனர்ஜி இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் ஐ ரிலீஸ் பண்ணி பிளட் ஃப்ளோ மற்றும் காம்னஸ் ஐ இன்க்ரீஸ் பண்ணுகிறது. மணி ஒலி. அந்த வைப்ரேஷன் நெகட்டிவ் அயான்ஸ் ரிலீஸ் பண்ணி சூழலை சுத்தம் செய்கிறது. இதெல்லாம் சேர்ந்து எனர்ஜி அலைன்மெண்ட் நடக்கிறது. இதனால் நம்முள் இருக்கும் குழப்பம், அச்சம் கரைந்துவிடும்.
பைரவர் வழிபாடு என்றால் இருளில் ஒளி தேடுவது அல்ல, நம்முள் உள்ள ஒளியை உணருவது. தேய்பிறை அஷ்டமி இரவில் நம்ம சிந்தனை நிதானமா இருக்கும். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி தியானம் பண்ணினா பிரெயின் மற்றும் பிரெத் சிங்க்ரனைஸ் ஆகும். அதனால் அந்த நாளை எனர்ஜி டிரான்ஸ்ஃபார்மேஷன் நைட் என்றும் சொல்லலாம். பைரவர் நமக்கு சொல்ல வருவது, நேரத்தை நீயே கையாளு, இருளைக் கண்டு பயப்படாதே, ஒளி உன்னுள்ளே இருக்கு. அதனால்தான் சொல்லப்படுகிறது, தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு இருளை கலைத்து அறிவை எழுப்பும். இது ஒரு ஆன்மீக வழிபாடு மட்டும் இல்ல, அது ஒரு சயன்ஸ் ஆஃப் the soul.